இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாகி அவரோடு அவரிலே ஒன்றாக வாழ இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எங்கே இருவர் மூவர் என் பெயரின் பொருட்டு ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அவர்கள் நடுவிலே நான் இருக்கின்றேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளின் மூலமாக எங்கள் குடும்பங்களிலே, எங்கள் சமூகங்களிலே, எங்கள் குழுமங்களிலே, எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஆண்டவராகிய கிறிஸ்து மையமாக இருக்கின்றார். எங்களுடைய வாழ்வின் மையம் கிறிஸ்து. அந்த வாழ்வின் மையமாகிய அந்த கிறிஸ்து தான் எங்களை இயக்கிக் கொண்டிருக்கிறார். எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, எங்களுடைய சமூக வாழ்க்கையிலே அன்பு, அமைதி, இரக்கம், சாந்தம், பொறுமை போன்ற நல்ல பண்புகள் அந்த மையமாகிய கிறிஸ்துவிடம் இருந்து எங்களுக்கு தரப்படுகின்றன. ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய ஆளுகை, ஆண்டவருடைய தொடுகை, இவைகளெல்லாம் எங்களை ஆட்கொள்ளுகின்றன. அதனால் தான் நாங்கள் இன்றும் இறைவனுடைய ஆசீரை பெற்று இறைவனுக்குள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்துவே எங்களுடைய வாழ்வின் மையமாக இருக்கின்ற பொழுதுதான் எங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்குள் கட்டப்பட்ட வாழ்வாக, இறைவனோடு வாழப்படுகின்ற வாழ்வாக, இறைவனை அனுபவிக்கின்ற வாழ்வாக, இறைவனை பின்தொடர்கின்ற வாழ்வாக எங்களுடைய வாழ்வு அமைகின்றது. ஆகவேதான் மையமாகிய கிறிஸ்து, எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கிறிஸ்து எங்களுக்கு கொடுக்கின்ற அன்போடும் அமைதியோடும் சமாதானத்தோடும் ஒற்றுமையோடும் மகிழ்ச்சியோடும் நாங்கள் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைத்து இறை அன்பின் பாதையிலே ஒவ்வொரு உள்ளங்களையும் வழிநடத்தி செல்ல கிறிஸ்துவோடைய அனுபவத்தை பெற்றவர்களாக, கிறிஸ்துவோடு பயணிப்பவர்களாக நாங்கள் வாழ மாற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதத்திலே நாங்கள் சரணடைந்தவர்களாக இறை அன்பை நோக்கி, இறைவனுடைய பாதையை நோக்கி பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.